ஒரு ஒரு ஷிஃப்ட்டுக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா இதில்
சரி, இந்த ரீஜனுக்கு மட்டும் உங்களுக்கு கால் வர மாதிரி பண்ணிருக்கீங்களா?
ஆமாங்க மேடம், அது மாதிரி கொஞ்சம் டைவர்ட் பண்ணிட்டு இன்னும் கொஞ்சம்
நம்ம அங்கேருந்து அனுப்ப முடியும். ஸ்ட்ரெயிட்டாக எங்களால் லேண்ட் ஆகாது. ஒன் நைன் ஒன் த்ரீலேருந்து இந்த ரீஜனுக்கு
ஓ, அங்க இருந்து டைவர்ட் பண்ணுறது.
அதை கூட இன்னும் கொஞ்சம் நம்ம இன்னும் கொஞ்சம் திங்க் பண்ணி சாரோட இது வந்து ஒரு டெக்னாலஜியை யூஸ் பண்ணி பண்ணுறோம் மேடம்.
வந்து
இன்னும் ஒரு ஃபியூ டேஸில் கொஞ்சம் பண்ணலாம்.
கரெக்ட், அப்படி வந்து இன்னும் நல்லா இருக்கும். பெட்டர்.
ஆ எஸ், டேரெக்டாக இது பண்ணி
அதர் டிபார்ட்மெண்ட்ஸும் இந்த ஃப்ளோர் இதுதான் எல்லாமே.
ஆ எல்லாமே வந்து நம்ம வந்து இப்போ ஃபயர் அன்னைக்கு சார் சொன்ன மாதிரி ஃபயர் இது அவங்க வந்தாங்க மேடம். அதையும் நம்ம டேரெக்டாக அங்கே ரீடைரக்ட் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்கோம். இன்னும் இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும் மேடம், ஏன்னா எல்லாரோடையும் கொஞ்சம் கோஆர்டினேஷன் பண்ணி. பட் எனிஹவ் ஃபியூச்சரில் நம்ம பண்ணுவோம் மேடம். வித்தின் that short டைமில் நாங்கள் பண்ணுறோம் மேடம். அதே மாதிரி இங்கே ஃப்ளட் ரிலேட்டட் வந்து எல்லா கேமராவும் இங்கே நான் சென்ட்ரலில் இருக்கிற சப்வே, கெனால் அண்ட் மெரினா அந்த மாதிரி எல்லாவோட வியூவும் பார்க்குறோம் மேடம். எஸ்டபிள்யூஎம் கேமராவும் இப்போ வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து ஒவ்வொரு பிளான்ட்லேயும் என்னென்ன ஆக்டிவிட்டி நடக்குது அப்படிங்கிறத பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை யூஸ் பண்ணிட்டு எனி ஃபயர் இருந்ததுன்னா அந்த மாதிரி ஒரு ஏஐ பேஸ்டும் நம்ம இப்போ கேமரா ஃபிக்ஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் மேடம். அது இல்லாமல் நம்ம twenty two dashboard anything paperless. இப்போ சார் சொன்ன மாதிரி சார் இ ஆஃபீஸ் மாதிரி இப்போ சார் வந்து எந்த ரிவ்யூ டைரெக்டாக அங்கேருந்து காண்டாக்ட் பண்ணாங்கன்னா everything is available in our dashboard ma'am. All the K P Is வந்து ஒவ்வொரு எஸ்டபிள்யூஎம் இருக்கட்டும், அந்த ஆல் வெண்டாருக்கும் வந்து இன்னைக்கு டார்கெட்டை பண்ணியிருக்காங்களா, ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, இல்லை டீவியேட் இருந்தாங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துறோம் மேடம். அதே மாதிரி மார்ச் அவுட் வெஹிக்கிள் இது அந்த மாதிரி எல்லா டீட்டெயிலும் இருக்கும். Anything on the spot at any time any cost வந்து இப்போ சார் வந்து need not to ask the subordinate ma'am. அப்படியே இமீடியட்டாக எல்லா டேட்டாவும் வந்துடும் madam. Up to date real time data. இந்த thousand two hundred I O T device இருக்கு madam. Real time data we are asking that to give every minute we are receiving the value. அது இல்லாதது எல்லாம் மற்ற மாடியூலுக்கு எல்லாத்துக்கும் ஏபிஐ மூலம் நம்ம real time every one hour வந்து நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கோம் மேடம்.
இப்போ நம்மளை கேட்டுன்னு இருக்கான் டேட்டா. இப்போ ஆர்டிசி மூணு பேருமே நம்ம நம்பி இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம்,
ஆமா, இப்ப இவங்கல இருந்து
இப்போ டிபெண்டன்சி இருக்காது. அவங்க லெவலில் ரிப்போர்ட் எடுத்துப்பாங்க, அவங்க லெவலில்.
இப்போ சார் வந்து அங்கே ஹெட் ஆஃபீஸ்லேருந்து ரிவ்யூ பண்ணாங்கன்னா இவங்க சார் வந்து இங்கே இந்த டேஷ்போர்டை பண்ணிட்டே அவங்க அப்படியே ரிவ்யூ பண்ணிடலாம். Real time data without manual any
இது இந்த இது வந்து யார்
இது ஆர்டிசியோட நம்ம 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 ஆஃபீஸஸ் தான் மேம். ஆமா, ஹெட் ஆஃபீஸ்க்கு லிங்க் ஆயிடுச்சு மேம்.
இல்ல,
head office.
இங்கே
நம்மளுக்கு போன வாட்டி கேப்ல வந்து எல்லாருக்கும் லிங்க் பண்ணிருந்தோம்ல,
Ah yes ma'am,
ஆமாம் மேம், அது இது அது இது வரும் மேம், இது
அதுலயும் இது வந்துரும்.
இது
வரும் மேம்.
மூணு ரீஜன்ல வந்துரும்.
இது வந்து அந்த நம்ம சென்னை முழுக்க அங்கே இருக்கும். இங்கே இந்த வட்டாரம் மட்டும் இங்கே இருக்கும்.
ம் அங்கே எல்லாமே வியூ பண்ணி, ஏன்னா க்ளவுடில் நம்ம டேட்டா ஸ்டோரேஜ் வச்சிருக்கோம் மேடம், பிக் டேட்டா அனாலிசிஸ்.
அவ்வளோதான். சப்செட் மாதிரி தான்.
அதுலேருந்து நம்ம வந்து இவங்களுக்கு ஸ்ட்ரீம்லைன் கொடுத்துருவோம். இப்போ சார் என்னென்ன ஃபீட்பேக் கொடுக்குறாங்களோ அதையும் நம்ம அப்டேட் பண்ணிடலாம் மேடம். சார் வந்து டெக்னிக்கல்
ஐடி எக்ஸ்பர்ட் தான் மேம் அவர்.
சார் சொன்னாங்க, அதனால நிறைய ஃபீட்பேக் வாங்கிட்டு இருக்கேன்.
IT expert.
Thank you so much sir, thank you so much for thank you.
இந்த வளர்ச்சி உங்களுக்கு பெரிய ரிலீஃப்.
ஆமாம், அதுதான் அப்படி அவசரப்பட்டு.
இன்னைக்கு லான்ச் பண்ணது அடுத்த வாரம்.
அதே போல குப்பைகள் சேகரிக்கும் பகுதியிலும் சரி, இப்படி கேமராக்கள் பொருத்தப்பட்டு ரிப்பன் மாளிகையில் வந்து தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இந்த ஐ ட்ரிபிள் சி என்பது மழைக்காலங்களில் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். சென்னை மாநகராட்சி உட்பட்ட பகுதிகளில் வந்து எந்தெந்த பகுதிகள் எல்லாம் தண்ணி நிற்குது, எந்த சப்வேஸ்லாம் வந்து டிராஃபிக் இஷ்யூ ஆயிருக்கு, இல்லை பப்ளிக் ஏதாவது இடையூறு ஆயிருக்கா அப்படின்றது இந்த ஐ ட்ரிபிள் சி மூலியமாகவே கண்டறியக்கூடிய ஒரு சூழலை வந்து மாநகராட்சியில் ஏற்படுத்தினோம். இந்தியாவிலே முதல் முறை தான் சென்னை மாநகராட்சியில் இத்திட்டம் வந்து துவங்கப்பட்டது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால். ஒவ்வொரு மழைக்காலங்களிலும் வந்து அந்த பகுதிகளிலிருந்து எந்த அளவுக்கு மழை பெய்ய இருக்கு, ப்ரெடிக்ஷன் எல்லாமே வந்து நம்ம தொழில்நுட்பத்தினால அங்கே நிறைய சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ எவ்வளோ நேரம் மழை பெய்யும், எந்த சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்யும், எந்தெந்த பகுதிகள் எல்லாம் தண்ணி நிற்கும், எந்தெந்த பகுதிகளெல்லாம் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அதே போல் ஒரு ஒரு கல்யாண மண்டபம், மாநகராட்சிக்கு உட்பட்ட கல்யாண மண்டபத்துலேயும் வந்து பொதுமக்கள் அங்கே போய் தங்கியிருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு சேஃப்டியாக இருக்காங்க, இப்படி அனைத்துமே சென்னை மாநகராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகளுமே கண்காணிக்கும் வகையில் வந்து இந்த ஐ ட்ரிபிள் சி வந்து செயல்பட்டிருக்கிறது. இன்றைக்கு வந்து ரீஜன் வாரியாக, வட்டார வாரியாக வந்து இந்த ஐ ட்ரிபிள் சி வந்து ஆர்ஐ ட்ரிபிள் சி என்ற முறையில் வந்து இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சி துணை மேயர் அவர்களும், மாநகராட்சி ஆணையர் அவர்களும், இப்பகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் மோகன் அவர்களும், மண்டல குழு தலைவர் முத்துஜெயின் அவர்களும், மாமன்ற உறுப்பினர் மெட்டல்டா அவர்களும், டிசி சிவகுரு சார் அவர்களும் மற்றும் ஆர்டிசி ஒருங்கிணைந்து இத்திட்டத்தை வந்து துவங்கி வைத்திருக்கிறோம். வரக்கூடிய மழைக்காலங்களில் வந்து வட்டார வாரியாக வந்து மண்டலங்களில் நடக்கக்கூடிய என்னென்ன பாதிப்புகள் இருக்கு, மழைக்காலங்களில் எந்தெந்த பகுதியில் தண்ணி தேக்கம் இருக்கு, இல்லை சப்வேஸ் எந்த அளவுக்கு ஃபங்க்ஷனிங்ல இருக்கு, இல்லை வந்து பின் பகுதியெலாம் வந்து கிளியர் பண்ணாமல் இருக்கா, இன்னும் வந்து பின் லாரி வரலையா அப்படின்ற முற்றிலுமாக கண்காணிப்பு வகையில் வந்து இன்றைக்கு ரீஜன் வாரியாகவே இத்திட்டம் வந்து துவங்கப்பட்டிருக்கிறது. கண்டிப்பாக ஒவ்வொரு வட்டாரத்திலையும் வந்து ஆர்டிசி தலைமையில வந்து இது தொடர்ந்து நடைபெறும். அவர்களுக்கும் வந்து செய்யக்கூடிய பணிகள் வந்து துரிதமா செய்யறதுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
ஏற்கனவே சென்னை மாநகராட்சி அலுவலகத்துல இந்த மாதிரி ஒரு கண்ட்ரோல் சென்டர் செயல்பட்டு இருக்கு.
மேடம், தூய்மை பணி
ஒரு ரீஜனலா பிரிக்க வேண்டிய தேவை என்ன? இல்ல ஒர்க்கை நம்ம இவங்கள்ட்ட கொடுத்துட்டு அஹ், மாநகராட்சி வேற ஏதாவது அஹ், இது பண்ண?
இல்ல, நம்ம ரிப்பன் மாளிகையில இருக்கக்கூடிய ஐ ட்ரிபிள் சி வந்து சென்னை மாநகராட்சி முற்றிலுமா வந்து இருக்கக்கூடிய சூழல். அங்கேயே தான் வந்து call centre one nine one த்ரீயோ நம்ம வந்து வச்சிருக்கோம். ஸோ இந்த கால் சென்டர்ல வரக்கூடிய கம்ப்ளைண்ட்லாம் ரைஸ் பண்ணி நம்ம வந்து அதற்கான தீர்வை வந்து கண்டறிவோம். இப்போ வந்து மாநகராட்சியில் இருக்கக்கூடிய ஐ ட்ரிபிள் சில வந்து அங்கேயும் அதே போல தான் மாநகராட்சி முற்றிலுமா இருக்கக்கூடிய கெனால்ஸு, சப்வேஸு, அதுக்கப்புறம் குப்பை தேங்கக்கூடிய இடம், இந்த மாதிரி பகுதிகள் எல்லாம், மெரினா பீச், இந்த பகுதியெல்லாம் கேமரா ஃபிக்ஸ் பண்ணி மானிட்டர் பண்ணிட்டு வரோம். ஒவ்வொரு மழைக்காலங்களில் வந்து இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்தை பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்துல வந்து ஒரே நாள்ல வந்து இருபது சென்டிமீட்டர் மழை பெய்யக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அந்த நேரத்துல வந்து நம்ம ரிப்பன் மாளிகையில தான் வந்து இது முற்றிலுமா கண்காணிக்கக்கூடிய சூழல் ஏற்படுகிறது. அப்படி இல்லாத ரீஜன் வாரியா இது நம்ம முன்னெடுத்தோம் அப்படின்னா ஆர்டிசி அவர்கள் நிலையில இருந்து இது கண்காணிக்கலாம். ரிப்பன் மாளிகையிலும் தொடர்ந்து அந்த ஐ ட்ரிபிள் சி வந்து செயல்பட்டு வரும். இது ஆர்டிசிகளுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்றதுனால ரீஜன் வாரியா இந்த திட்டம் வந்து துவங்கும்.
மேடம், தூய்மை பணியாளர்.